அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. நம்ம இந்த சீரீஸ்ல கர்ம காலச்சக்கர ரகசியங்களை பத்தி பார்க்க போறோம். பொதுவாக ஒரு சில பேர் தொழிலில் வெற்றி அடையணும்னா பிளேஸ் கர்மாவை பயன்படுத்தி வெற்றி அடையலாம். இதை பிளேஸ் காலச்சக்கரம்னு சொல்லுவோம். ஸோ யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணி ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, குறிப்பாக ஒவ்வொரு பிஸ்னஸ்க்கும் ஒவ்வொரு இடம் இருக்கு. இப்போ ஜவுளி துறையில ஜெயிக்கணும்னா ஒரு தடவையாவது திருப்பூர் போயிட்டு வரணும். அடிக்கடி திருப்பூர் போயிட்டு வந்தால் நீங்கள் அந்த வெற்றிக்கான காலச்சக்கரத்தை அங்கே ரிசீவ் பண்ண முடியும். மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி ஆரம்பிச்சு நீங்கள் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா மும்பை போயிட்டு வாங்க, அல்லது குஜராத்தில் இருக்கக்கூடிய அகமதாபாத் போயிட்டு வாங்க. அங்கதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி இயங்கிக்கிட்டு இருக்கு. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி அங்கே இருக்கு. ஸோ அந்த மாதிரி உங்களோட இண்டஸ்ட்ரி பெரிய லெவலில் வளர்ச்சி அடையணும்னா அங்கே வெற்றி கர்மா எங்கே இயங்கிக்கிட்டு இருக்கோ அந்த இடத்துக்கு போயிட்டு வரணும். இந்த மாதிரி பிளேஸ் கர்மாவை பற்றி நான் வகுப்புல சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த வகுப்பு வரக்கூடிய திங்கட்கிழமை 22ஆம் தேதி ஆரம்பிக்குது. 15 டேஸ் தொடர் வகுப்பாக இருக்கும். தினமும் மாலை 5:30 7 மணி வரைக்கும் நடைபெறும். இதில் கலந்து கொள்ளக்கூடிய மாற்றுத்திறனாளிகள், பழைய மாணவர்கள், மூத்த குடிமக்களுக்கு கட்டண சலுகை உண்டு. விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.